நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி அது எப்படி எப்படி நடந்தது அதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். இதில் வந்து இப்போ வந்த முதன்மை தேர்வுன்னு சொல்கிறாங்க இல்லையா, மெயின் எக்ஸாமினேஷன். ப்ரிலிமினரின்றது முதல் நிலை, முதன்மைன்றது மெயின் எக்ஸாமினேஷன். அது ப்ரிலிமினரி, இது மெயின், அதுக்கப்புறம் தான் இன்டர்வியூ. இதில் வந்து அவன் சொல்கிற டோட்டல் பாருங்கள், இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க இந்த மெயினில், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர். நல்லா கேட்டுக்கா, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க இந்தியா ஃபுல்லாக. அதில் தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்கன்னு பார்த்தா நூற்றி நாற்பத்தோரு பேர் வருது. அந்த நூற்றி நாற்பத்தோரு பேரில் தான் முப்பத்தொம்போது பேர் சைதை துரைசாமி அந்த மனிதநேய இது இருக்கு இல்லையா, ஐஏஎஸ்ஐ கோச்சிங் சென்டரு, அதில் இலவசமாக இருந்தது, அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு, அதை தெரிஞ்சுங்க ஃபஸ்ட்டு. அதிலேருந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ? நூற்றி நாற்பத்தாறு பேர், நூற்றி நாற்பத்தோரு பேர் தமிழ்நாட்டிலன்றான். ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் இந்தியா ஃபுல்லாக பாஸ் பண்ணியிருந்தாலும் தமிழ்நாட்டில் நூற்றி நாற்பத்தோரு பேர். அதில் இவருடைய இன்ஸ்டிடியூட்லேருந்து சைதை துரைசாமி அவருடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமி அந்த இதுலேருந்து இலவச பயிற்சி அது தெரிஞ்சு அதுலேருந்து பேரும் முப்பத்தொம்போது பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு கணக்கு போட்டேன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே எழுதுனாங்களா ப்ரிலிமினரி. அப்புறம் எவ்வளோ சொன்னான், பதினாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஏழு பேர் அதில் பாஸ் பண்ணாங்கன்னு சொன்னான். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து அது சொல்லும்போது அறநூற்றி சில்லற அறநூற்றம்பது பாஸ் பண்ணாங்கன்னு சொல்கிறான். அதெல்லாம் ப்ரிலிமினரி. மெயினில் எவ்வளோ பாஸ் பண்ணாங்கன்னு சொன்னான். அதில் பாஸ் பண்ணணும் வந்து குறிப்பாக சொல்லும்போது மெயினில் இதோ இங்கே சொல்லிட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் தான் பாஸ் பண்ணிக்கிறாங்க. எவ்வளோ போஸ்ட்டு? ஆயிரத்தி ஐம்பத்தாறு. இதுதான் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ்னுடைய காலி இடங்கள். பட் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் வந்துக்கிறாங்கன்னு நீ கேட்கலாம். இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது இல்லையா, அதுதான் இன்டர்வியூ. கரெக்டாக இப்போ அந்த ஆயிரத்தி ஐம்பத்தாறு பேர் வரையிலும் செலக்ட் பண்ணுவான், மீதி பேர்லாம் அவுட். அதில் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம ஒரு சில விஷயங்கள், அது உண்மையாக என்னான்னு தெரில. என்னென்னா ஒருவேளை இந்த சலுகைகள்லாம் இருக்குது இல்லையா, ப்ரிவிலேஜ்டு பீப்புள்னு எஸ்சி எஸ்டிஸ், அதில் மெயின் இது இன்டர்வியூவில் தோத்துட்டா கூட அவங்களுக்கு எதுவும் கசட்டட் ரேங்க் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டுக்கிறேன். அது உண்மையான தெரியல, இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுங்க. அதை அதை பற்றி நீங்கள் படித்து தெரிஞ்சுங்க, நான் சொல்கிறேன் என்னுடைய கருத்தை. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே எழுதின அந்த முதல் நிலை தேர்வில் பதினாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தேழு பேர் தான் பாஸ் பண்ணாங்க. அந்த பதினாலாயிரத்தி அறநூற்றி இருபத்தேழு பேர் எழுதின தேர்வில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தெட்டு பேர் தான் பாஸ் பண்ணிக்கிறான். அப்போ அங்கே போஸ்டிங் காலியாகிற போஸ்டிங் ஆயிரத்தி ஐம்பத்தாறுச்சு, இங்கே ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு இருக்குது எப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதனால தான் சொல்கிறேன், இன்னும் ஒரு ஸ்டேஜ் இருக்குது இல்லையா, கடைசி ஸ்டேஜு இன்டர்வியூன்னு ஒன்று இருக்குது. அதில் கரெக்டாக செலக்ட் ஆயிரத்தி ஐம்பத்தாறு பேர் தான் செலக்ட் பண்ணுவாங்க.
மீதி எல்லாம் வந்து அது சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டிசி என்ன இருக்குது நமக்கு தெரியாது, ஃபெயில் ஆகணுங்களுக்கு. பட்டு இன்டர்வியூவில் பாஸ் பண்ணுற ஆயிரத்தி ஐம்பத்தாறு பேருக்கும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் போஸ்ட் வரும்ன்றது இது மூலிமா தெரியுது. இது ஏன் நான் போடுறேன்னா, ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து எப்படி எழுதணுன்ட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால், மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கும், எப்படி எழுதணும் ப்ரிலிமினரி எக்ஸாம் மற்ற எப்படி அப்பியர் ஆகணும்னு நான் கூட வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஹவருக்கு கிட்ட நடத்திக்கிறேன். மூணு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எவ்வளோ இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் மூணு இது போட்டிருந்தேன் வீடியோ ஐஏஎஸ் பற்றி. அதனால தான் இதை கூட வெளியிடுறேன், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். நமக்கு என்ன இருக்குது, படிக்கிற குழந்தைங்க ஆர்வத்தோடு இருக்கிற வெளியே வரும் இல்லையா? அதனால் அது வந்து என்ன தெரியுது பார்த்தியா, எவ்வளோ பேர் பாஸ் பண்ணிக்கிறாங்கன்றதுபடியே ரெண்டாயிரத்தி அங்கே சொல்லும்போது நல்ல பாயிண்ட்டு கவனி, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தெட்டு பேர், ஒரு நிமிஷம், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு சாரி எட்டு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோன்னு சொன்னால் நூற்றி நாற்பத்தொன்று. அப்போ இந்தியா ஃபுல்லாக ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேலே எழுதின எக்ஸாமில் ஃபஸ்ட்டு வடிகட்டினான்னா பதினாலாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு வந்துச்சா? அதுலேருந்து வடிகட்டினான்னா எங்கே வந்து நின்றுச்சு? ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு வந்து நின்றுச்சா? இப்போ எவ்வளோ பேர் எடுக்கணும்? ஆயிரத்தி ஐம்பத்தாறு பேர் தான் எடுக்கணும். அதான் இன்டர்வியூவில் கழிச்சிடுவான் மீதி பேரை. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, நூற்றி நாற்பத்தோரு பேர் தான் தமிழ்நாட்டில் ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸாக வரப்போகிறாங்க. அதில் குறிப்பாக சைதை துரைசாமி அவர்களுடைய அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் சென்டரில் படித்தவங்களுக்கு நம்மளுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதனுடைய நிறுவனர் அண்ணன் சைதை துரைசாமி அவர்களுக்கு யூடியூபர் ஜார்ஜ் சோழவரம் ஜார்ஜ் என்னுடைய நன்றியும் சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் எங்கள் அப்பா பாரம்பரியமும் எம்ஜிஆர் தான். அதனால் அது முன் ஒரு முன் உரிமையை எடுத்துன்னு நம்ம அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்மளுடைய வாழ்த்து எல்லாம் வாழ்த்து எல்லாருக்குமே வரப்போகிறவங்க எல்லாமே கலெக்டர் ரேங்க் தானே. அதுக்கப்புறம் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்றது கொஞ்சம் ரேங்க் கம்மியாக இருக்கிறவங்க போடுவாங்க. பட் கலெக்டருக்கு ஈக்குவல் தான் எல்லாருமே. அதனால் அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அதனுடைய நிறுவனருக்கும் தெரிவிச்சுக்கிறேன். காலங்காலமாக இது நடக்கணும், அவருக்கு எல்லா நன்மைகளும் சேரணும், இது என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்கிறேன். இதை இந்த பேப்பரில் காமிச்சிட்டேன். விருப்பம் இருக்கிறவங்க பொறுமையாக பார்த்து படித்து தெரிஞ்சுங்க. இன்னைக்கு பேப்பர் தான், ஆனால் நீங்கள் எத்தனாவது பக்கத்தில் வந்து ஒரு சில சார் சாதாரணமாக பார்த்துட்டு போயின்னே இருப்பாங்க இல்லையா, என்ன பேஜில் வந்துக்குதுன்னு சொல்லிடுறேன். ஏழாவது பக்கத்தில் இருக்குது, பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு பேப்பர் தான், தினத்தந்தி ஏழாவது பக்கத்தில் இருக்குது, எடுத்து பாருங்கள். காமிச்சிட்டேன். இதில் என்லார்ஜ் பண்ணி படிச்சிக்கலாம், இல்லைன்னா பேப்பருங்க வீட்டில் இருந்தால் எடுத்து படிக்க போகிறேன். ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துக்கிறாங்க. இன்னும் ஒன்றும் சொல்ல வாழ்த்துக்களை சொல்லிட்டேன். இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இன்டர்வியூக்கு போகிற இந்த நூற்றி நாற்பத்தோரு பேரில் முப்பத்தொம்பது பேர் சைதை துரைசாமி அவர்களுடைய இதுலேருந்து போக போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன உதவி கிடைக்குதுன்னு சொல்லிக்கிறார் பார்.
விமான டிக்கெட், ஏரோப்ளேன் டிக்கெட் ஃப்ரீன்னு இருக்கார். அவங்களுக்கு அந்த ஆண்களாக இருந்தால் கோட்டு ஷூட்டு எல்லாம் கிடைக்குது. பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு புடவை சுடிதார் இதெல்லாம் கிடைக்குது. எல்லாத்துக்கும் மேலே செருப்புன்னு வேறு தர்றாரு. எல்லாமே இந்த இது எல்லாமே நடக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அங்கே தமிழ்நாடு ஹவுஸில் அவங்களுக்கு தங்கி தானே இன்டர்வியூ பார்த்துட்டு பார்க்க போகிறாங்க. போகிறாங்கன்னா போய் போய் பண்ணுற முடியும். அதுக்குரிய சலுகைகளை அங்கே ஏற்பாடு பண்ணுறதுக்கு அதையும் செய்துக்கிறார். நம்மளுடைய மனமான்ற மனமார்ந்த வாழ்த்துக்களை மறுபடியும் மறுபடியும் சைதை துரைசாமி அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். என் பேர் வந்து சோழவரம் ஜார்ஜ். நானும் யூடியூபராக தான் இருக்கிறேன். மார்க் வருன்றதுக்காகலாம் போடல. நாங்கள்லாம் வந்து நாற்பத்தி ரெண்டு வருஷமாக குழந்தைங்களுக்காக பாடுபட்டுக்கிறோம். எல்லாமே ஃப்ரீயாக தான் நடத்துவேன் நானும். நமக்கு காசு இல்லை, அதனால் வெளியே தெரில. நானே ஒரு அனைத்து இந்திய மாணவ மாணவியர் கூட்டமைப்பு மற்றும் லஞ்ச ஒழிப்பு கழகம்னு ஒரு இயக்கமே வச்சுக்கிறேன். இன்னும் பதிவு பண்ணாதுக்கிறேன். இல்லைன்னா விஜய் தம்பி, நம்ம சீமான் அண்ணன், வேறு யார் யார் ஈவன் இன்னும் கேட்டால் எனக்கு எனக்கு ஈக்குவலாக வந்து திருமாவளவன் தான் இருப்பார், வேறு யாரும் இருக்க முடியாது. அந்தளவுக்கு நானும் நாற்பது நாற்பத்தி ரெண்டு வருஷமாக சோசியல் சர்வீஸ். ஆனால் கட்சி தொடங்கி இருபத்தி மூணு வருஷம் ஆகுதுல்ல. ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கினேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு. எங்களால் எதுவும் பண்ண முடியாதுங்கிறோம். எங்களுக்கும் யாருன்னா ஹெல்ப் பண்ணால் கண்டிப்பாக புரட்சி தலைவருடைய பாரம்பரியத்தை இதில் வந்து இருந்து தான். பாரம்பரியம்னா அப்பா காலத்துலேருந்து எம்ஜிஆர் கட்சி தான் எல்லாமே. அதனால் நான் வந்து முன்னுரிமையாக எடுத்துக்கின்னு சைதை துரைசாமி அவர்களுக்கு எங்களுடைய மனமான மனமார்ந்த வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். என்னுடைய ஃபோன் நம்பர் கொடுக்குறேன்னா கொடுக்கல, கொடுத்துட்றேன். ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. இதில் இந்த முப்பத்தொம்போது பேர் போகிறாங்க இல்லையா, கண்டிப்பாக அவங்கள என்றைக்காவது சந்திப்பேன். அவங்க பேர், அவங்க டீட்டெயில்ஸ் எதுவும் நான் வந்து தெரியாது நம்மளுக்கு. பட் முப்பத்தொம்பது பேர் சொல்லிக்கிறாரு. அதுன்னு அவர் அவருடைய இதுக்கு போய் கேட்டால் சொல்ல போகிறார் யாராவது. என்ன இளைஞர்கள் தானே நம்மளோட இப்போ எல்லாம் சாதாரண சின்ன தம்பிங்க எல்லாருமே. என்ன என்னுடைய முப்பது வயசு கம்மியாக இருப்பான் கண்டிப்பாக ஒவ்வொருத்தனும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட ஒரு இருபத்தஞ்சுனா கம்மியாக இருப்பான். ஏன்னா எங்களுக்கு எனக்கே வந்து அறுபத்தி ரெண்டு ஆகுது. அதனால் சொல்கிறேன், மாணவ மாணவிகளே, இப்போ ஐஏஎஸ் ஐபிஎஸ் எழுதணும்னு ஆர்வங்கிற எல்லாருக்குமே நான் வந்து எப்படி எழுதுன்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, எதில் போய் அடிச்சேன்னா வரும். யூடியூப்பில் போய் ஜார்ஜ் சோழவரம் ஜார்ஜ்னு அடிச்சா வரல, அதில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வதை எழுதுவது எப்படின்னு கொடுத்துருப்பேன். அதை எடுத்து படிங்க, பயனடையுங்கள். தமிழகம் குறிப்பாக தமிழ் மீடியத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நான் பேசுகிறேன். நல்லா படிச்சிருக்கிறவங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்கிற அளவுக்கு கிடையாது. நம்ம தமிழ் தமிழ் மீடியத்தில் படித்து எத்தனையோ குழந்தை கஷ்டப்பட்டு வருது. நான் சொல்கிறேன், இப்போ ரீசெண்டாக கரு ஏதோ ஒரு மாவட்டத்தில் ஒரு கேர்ள் வந்திருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னால் யூடியூப்பில் பார்த்துருந்தேன். அவங்க பேட்டி கொடுக்குறாங்க. கடைசி மாவட்டத்தினுடைய ஒரு பேர் சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இன்னொருத்தர் ஜெய்சீலன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துக்கிறார்.
அவங்களெல்லாம் அவங்க இன்டர்வியூ எல்லாம் ஏதாவது பார்க்கும்போது நம்மளுக்கு புல் அரிக்குது. குழந்தைங்க இவ்வளோ படித்து வர முடியாத சூழ்நிலை கஷ்டப்பட்டு வந்துக்கிறாங்கன்னா எல்லா குழந்தையும் வரணும்னு தானே ஆசைப்பட்றோம். கஷ்டப்படுற குழந்தையாவது வரணும்ல. எங்கே படிப்பினுடைய முகாந்திரங்களே சரியில்லாத போயிங்குது. என்னென்ன ஒருத்தரோட ஒருத்தர் திட்டிங்கன்னு ஆட்சிங்களை வந்து குழப்பிங்க. Maladministration is prevailing everywhere in our country, especially in Tamil Nadu. So it's very difficult to administer or cope up the country or the particular state. அதனால் படிச்சவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்களும் வந்து we tried our level best to clear the preliminary itself, not now, thirty thirty five years back, but but we couldn't. சாதாரண தமிழ் மீடியத்தில் படிச்சவங்க அவேர்னஸே இல்லை, என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் தான் பத்து பேர் எழுத வைக்கிறோம். பத்து பேர்லையும் எம்பிஏ எம்பிஏ படித்த ஒரு பொண்ணும் போகுது, என்னுடைய ரிலேஷன் தான். But none of them qualified in preliminary itself. நம்ம என்ன பண்ணுவோம்? We tried our level best, but we couldn't get that post. சரி, எனிஹோ எல்லாருக்கும் திரும்பியும் சொல்கிறேன், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வரப்போகிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் உட்கார போகிறீங்களோ என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அண்ணன் சைதை துரைசாமி அவர்களுக்கும் தெரிவிச்சுக்கிறேன். ஃபோன் நம்பர் மறுபடியும் கொடுக்குறேன், ஏழு மூணு ஜீரோ அஞ்சு ஒம்பது ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு. ஒருவேளை ரிசல்ட் வந்தது பார்க்காதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க சொந்தக்காரில் யாருன்னா சப்போஸ் நம்ம தம்பி பாஸ் பண்ணிட்டுக்கிறான்னா ஒருவேளை இது பேப்பர் படிக்காத கூட இருக்கலாம். அவங்கெல்லாம் இது பார்க்கும்போது நம்ம சொந்தக்கார பையன்லாம் பாஸ் பண்ணிக்கிறானா என்ன தான் போட்டுக்கிறாங்க, ஒரு ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் விடுவாங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. Good night, all the best.